வணக்கம் அம்மா, நல்லா இருக்கீங்களா நீங்க?
நல்லா இருக்கீங்களான்னு கேட்கறாங்க.
நல்லா இருக்கிறேங்க.
நல்லா இருக்கீங்களா? ஓகே. நீங்க ஒரு 1 மந்த் ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கு அப்புறம், இங்க பாரத் ஹோமியோபதி இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கு அப்புறம் உங்களோட கிரியாட்டின் லெவல் வந்து 10 இருந்துச்சு.
நல்லா இருக்கிறேங்க.
அதுக்கப்புறம் இப்ப டெஸ்ட் பண்ணியதுல ஒரு 30 டேஸ் மெடிகேஷன் எடுத்ததுக்கு அப்புறம் டெஸ்ட் பண்ணியதுல அது வந்து 6.91 இருக்குது. ஸோ அதை பத்தி உங்களுக்கு என்ன சொல்றது இருக்குது? மெடிசன் எடுத்ததெல்லாம் எப்படி கரெக்டா எடுத்தாருந்தோ?
டாக்டரா?
மெடிசன்லாம் கரெக்டா தான் எடுத்துட்டு இருக்கிறாங்க.
ஆ, ஓகே. மெடிசன் எடுக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
ஆ. மெடிசன் எடுக்கிறதுக்கு முன்னாடி வந்து ரொம்ப டயர்டா இருந்ததுங்க.
ஆ.
அப்புறம் எந்திரிச்சு நடக்கவே முடியல.
ம்.
அப்புறம் அதுக்கடுத்து வந்து ரொம்ப படுத்துக்கிட்டாங்க.
ஓகே.
ஒண்ணும் முடியலைங்க.
ம்.
அப்புறம் அதனாலதான் இங்க நம்ம கிட்ட பார்த்ததுங்க.
ஓகே. எப்படி தெரிஞ்சது பாரத் ஹோமியோபதியை பத்தி?
அது அப்பா யூடியூப்ல பார்த்தேங்க.
Okay okay okay. இப்ப நல்லா இருக்கீங்களா அம்மா மெடிசன் எடுத்ததுக்கு அப்புறம்?
இப்ப நல்லா இருக்காங்க. இப்ப அவங்களே எந்திரிச்சு சாப்பாடு எல்லாமே செய்யறாங்க.
Okay okay.
இப்ப ஆயாக்கு வந்து என்ன ப்ராப்ளம்னா, இப்போ மெடிசன் சாப்பிட்டு இருந்துமே இந்த ரொம்ப டயர்ட் ஆகுதுங்க.
ம். ம்.
அப்புறம் யூரின் என்னது?
என்னது?
யூரின் என்னமோ சொன்னீங்க.
யூரின் ரொம்ப சுலவா தான் போகுதுங்க.
ஆ.
யூரின் சுலவா தான் போகுது. அடி வயிறு ரொம்ப வலிக்குதுங்க.
ம்.
இடுப்பு வலிக்குது.
ஓகே.
ஒண்ணொன்னா சொல்லு.
ஆ.
ஒண்ணொன்னா சொல்லு.
இடுப்பு வலிக்குதுங்க.
Okay okay.
அடிவயிறு அப்புறம் வலிக்குதுங்க.
Okay okay. அப்ப மெடிசன் எடுத்ததுக்கு அப்புறம் இதுக்கெல்லாம் சேஞ்ச் இருக்கா உங்களுக்கு?
Hello ma'am.
ஆ, சொல்லுங்க.
மெடிசன் இப்போ சாப்பிட்டு இருக்கிறதுக்குன்னா அந்த மாதிரி இருக்கு. இன்னுமே அப்படிதான் இருக்குங்க.
கிளியர் ஆகல.
அந்த இல்ல இல்ல, ஓரளவுக்கு கிளியர் ஆயிடுச்சுங்க.
பேசுறது கிளியர் ஆகல. ஹலோ.
ஹலோ.
ஆ, சொல்லுங்க. ஆ, சொல்லுங்க.
இப்போ கொஞ்சம் கிளியர் ஆயிடுச்சுங்க.
ஆ ஆ மோஷன் எல்லாம் கான்ஸ்டிபேட்டட் கட்டியா தான் போயிட்டு இருந்துச்சு இல்லையா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்?
ஆனா இன்னுமே அந்த ஆமாங்க. இப்போ வந்து இடுப்பு வலிக்குதுங்களாமா.
ம். ம்.
இப்போ.
ம்.
அப்புறம் அடிவயிறுல கொஞ்சம் எரியுதுன்னு சொல்றாங்க.
முன்னாடி அரிக்கல் இருந்துச்சு இல்லையா?
என்னங்க?
முன்னாடி அரிக்கல் இருந்துச்சு, ஸ்கின்ல இச்சிங் இருந்துச்சு இல்லையா?
முன்னாடிங்களா?
ஆ.
அது என்னன்னு தெரியலீங்களே.
தெரியல. ஓகே.
இப்போ ஓகே. இப்ப அதெல்லாம் ப்ராப்ளம் இல்ல, பரவாயில்லைங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் டயர்ட் ஆகுதுன்னு தான் சொல்றாங்க.
ம்.
வேற ஒண்ணும் இல்லைங்க.
ஓவரால் வந்து பெட்டர் ஆயிருக்கு. ஒரு 1 மந்த் மெடிசன் எடுத்ததுக்கு அப்புறம் அவங்க ஓவரால் பெட்டர் ஆயிருக்குல்ல? சிம்டம்ஸும் கிரியாட்டின் லெவலும் ஒரு 4 யூனிட் கம்மியா இருக்கு.
ஆ.
அப்படிதானே?
ஆமாங்க, ஆமாங்க. ஆமாங்க.
ஓ.
சரி, ஓகேங்க.
Okay, thank you.